Hi friends, welcome to K R Vlogs. இந்த விலாகில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் பா எங்கள் தங்கச்சியோட நிச்சயதார்த்தம் இன்றைக்கி தாங்க. அதுக்காண்டி வந்து நான் கிளம்பி போயிட்டுருக்கோம். எல்லாருமே வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. எனக்கு வந்து இங்கே கொஞ்சம் இல்லை வேலை அப்படிங்கிறனால நான் இப்போ தாங்க கிளம்பி போயிட்டுருக்கேன். இதுக்கப்புறம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா பாப்பாவை வந்து இங்கே சா வீட்டில் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு, கோயிலெல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே வந்து நம்ம வந்து ஊருக்கு கூட்டிகிட்டு போவாங்க. கிட்டத்தட்ட தேனிக்கு போகிறனால ஒரு மூணு மணி நேரம் ஆகிறனால ஒன்றரை ஒன்று ஒரு மணி ஒன்றரைக்கெல்லாம் வந்து வீட்டை விட்டு கிளம்புற மாதிரி இருக்குங்க. இங்கே வாங்க, அப்படியே வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை எப்படி சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்களோ அதே மாதிரி சப்போர்ட் பண்ணிகிட்டு இருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து தோட்டத்துலேருந்து எடுத்து அனுப்பியிருந்த வீடியோங்க. தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு அம்மா எல்லாம் பாப்பா எல்லாருமே வந்து கோலமெல்லாம் போட்டாங்க. கோலமெல்லாம் போட்டு முடிச்சு கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா பொண்ணு அழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே யாருமே வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. நான் வந்து வெளி வேலையாக கொஞ்சம் போயிருந்தேன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வெளி வேலையாக போயிட்டு அதுக்கப்புறம் வந்து என்னை ஒட்டஞ்சத்திரத்துலேயே பிக்கப் பண்ணிக்கிட்டாங்க. மாமா ஊர் பார்த்திங்கன்னா தேனி பக்கத்தில் இருக்குங்க. தேனிக்கு போகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலேயா ரெண்டு மூணு மணி நேரம் ஆக மாட்டிருக்குங்க. கிட்டத்தட்ட இங்கே வந்து ஒரு ஒன்றரைக்கு வண்டி எடுத்தோங்க. அஞ்சு மணிக்கு தாங்க நாங்கள் அங்கே போகவே ஆரம்பித்தோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா வத்தலக்குண்டு பக்கத்தில் ஒரு டீ ஸ்டாப்பில் நிறுத்தி அப்புறம் ரிலேஷன் எல்லாருமே வந்து டீ எல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
பொண்ணு வேற பாட்டை போடுறத விட எந்த பாட்டை போட சொல்லுவாங்க? என்ன பொண்ணு பாட்டை போட சொல்லுவாங்க. உங்க போட்டோவை எடுக்கிறீங்க. போய் பாட்டை மாத்திய சொல்ல. சின்ன பிள்ளை பாட்டு பாடுற மாதிரி பாடுற. பாட்டை மாத்தினா பொண்ணு வருங்க. ஏய், பாட்டை பாத்துடா.
மண்டபத்துக்கு வந்து கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா சொந்தக்காரங்களும் வர ஆரம்பிச்சிட்டாங்கங்க. அதுக்கப்புறம் அப்படியே வந்து பாப்பாவுக்கு மேக்கப் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்கங்க. மேக்கப் பண்ணிட்டு நாங்களும் வந்து கொண்டு வந்த சேரீயெல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே வந்து பரிசம் போடும் அப்படின்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சிட்டாங்கங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அக்கா அண்ணா எல்லாருமே வந்துட்டாங்க. எல்லோரும் வந்ததுக்கப்புறம் உட்காந்து எல்லாம் ஜாலியாக பேசிகிட்டு இருந்துட்டாங்க. பேசிகிட்டு இருந்து பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் மேக்கப்லாம் பண்ணி முடிச்சுட்டு ரிலேஷன் எல்லாம் வந்துட்டாங்கங்க. பரிசம் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
வேஸ்ட்டுங்கடா, என்ன வீடியோ எடுக்கிறதுன்னா ஆளாளுக்கு தெரியாது. பரிசம் போடுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொண்ணோட தாய் மாமா, மாப்பிள்ளையோட தாய் மாமா, அதுக்கப்புறம் பொண்ணோட அப்பா, மாப்பிள்ளையோட அப்பா வந்து மாற்றி மாற்றி பொட்டு சந்தனமெல்லாம் வச்சுக்குவாங்கங்க. வச்சு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பரிசத்தை சேலை தருவாங்க. அது கொடுத்ததுக்கப்புறம் பொண்ணு கட்டிட்டு வந்துட்டு ஸ்டேஜுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்கங்க. ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற பெரியவங்களுக்கெல்லாம் வந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபோட்டோ எடுக்கிறவங்களாம் எல்லாருமே வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்கங்க. அம்மா ஏன் மாப்பிள்ளைக்கு செயின் போடுறாங்க அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. என் கூட வந்து நானும் பாப்பா மட்டும்தானுங்க. தம்பி அண்ணன் தம்பி இல்லாதனால வந்து அம்மா வந்து அம்மாவே வந்து மாப்பிள்ளைக்கு செயின் போட்டாருங்க. செயின் போட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வந்து பொண்ணுக்கு வந்து மோதிரம் போட்டு நிச்சயம் பண்ணி முடிச்சிட்டாங்கங்க.
இதெல்லாம் கிடையாது நினைக்கிறேன். மாலையில போட மாட்டேன்.
என்ன சட்னி? தக்காளி சட்னியா? தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, பொங்கல், இட்லி, சாம்பார் வருது.
சாம்பார் காணாம போச்சு.
சாம்பார் வருது. இதெல்லாம் வந்து என்னோட தங்கச்சி கல்யாணத்துல போடுறாங்க.
உன் தங்கச்சி கல்யாணம் தான் போடுறாங்க, அடுத்த தங்கச்சி கல்யாணத்துக்கா போடுறாங்க.
First time. சாப்பிட்டு முடிச்சுட்டுங்க எல்லோரும் உக்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. பேசிகிட்டு இருந்துட்டு நாளைக்கு காலையில் வந்து கல்யாணம் இல்லைங்க, அதனால் வந்து சேரீக்கெல்லாம் வந்து ஃப்ரீ ஃப்ளீட்ஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்துட்டாங்க. கொஞ்ச நேரம் பசங்களோட எல்லாம் விளையாண்டுட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் தூங்க போக ஆரம்பிச்சிட்டாங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா கல்யாண வீடியோ தாங்க வரும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தாங்க நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.